நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்மளுடைய இந்த லேப்டாப்பை இப்போ பிரிக்கக்கூடிய ஒரு கண்டிஷன் ஆகி போச்சு. வீட்டில் வேலை நடக்கிறதுனால இந்த லேப்டாப்பை மாற்றி பக்கத்து தட்டில் செட் பண்ண போகிறோம். ஆசை ஆசையாக கட்டின கூடு, அதிக பணம் செலவழித்து நல்ல ஒரு மாடலில் ஆசைப்பட்டு கட்டின லேப்டாப் பிரிக்கிறதுக்கு கொஞ்சம் மனசு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் பிரித்து ஆகணும், அப்படி ஒரு சுச்சுவேஷன் ஆகிப்போச்சு. அதனால் இப்போ பிரிக்கக்கூடிய வேலைகள்லாம் நடக்குது. இனி இதே போல் நம்ம லாப்ட்டு போட முடியுமான்னுட்டு எனக்கு தெரியலை. இருந்தாலும் போடக்கு முயற்சி பண்ண தான் செய்கிறோம். புறாயெல்லாம் பக்கத்து லேப்டில் நாங்கள் சேஞ்ச் பண்ணியாச்சு. ஏற்கனவே எங்கள் பழைய லேப்டில் பேடுகள்லாம் மாற்றியாச்சு. இப்போ இந்த லேப்டாப் இன்னையிலேருந்து பிரிப்போம். இனி வரக்கூடிய வீடியோகளில் இந்த லேப்டாப்பை நம்ம பார்க்க முடியாது. எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அம்சமான லேப்டாப் இது வந்து அமைஞ்சு பார்க்கறதுக்கு ஒரு நல்ல லுக்கு இருக்கும். ஆனால் ஒரே ஒரு சின்ன மைனஸ் பாயிண்ட் என்னென்னா, இந்த லேப்டாப்புக்கு மழை பெஞ்சுனா தண்ணி கீழே போகும், அதனால புறாக்களுக்கு நோய் வரும். அந்த ஒரு சின்ன மிஸ்டேக் மட்டும்தான் இந்த லேப்டாப்பில் இருந்தாலும் இந்த லேப்டாப்லேருந்து நாங்கள் 1000 கிலோமீட்ரு சாம்பியன் பட்டம் வர கிடச்சிருக்கு. அதனால இந்த லேப்டாப் வந்து எங்களுக்கு ஒரு நல்ல பேர் வாங்கி தந்த ஒரு லேப்டாங்க. இப்போ ஆசைப்பட்டு கட்டின கூட ஜல்லி ஜல்லியாக பிரித்தாச்சு. பாட் பாட்டாக எல்லாத்தையும் பிரிச்சுட்டாங்க.
கூடெல்லாம் ஓரளவுக்கு
பிரித்து அதை பக்கத்து தம்பியோட வீட்டில் செட் பண்ண போகிறோம். இன்றைக்கி இப்படி பிரிச்சுட்டு இருக்கும்போது பேடுகளை எல்லாமே பக்கத்து பழைய லேப்டாப்பில் செட் பண்ணி வச்சுருந்தோம். அதில் ஒரு சம்பவம் நடந்து, தவறுதலாட்டு நம்ம 1000 பறந்த பேடு வந்து வெளியில் சாடிட்டு. ஆனால் அந்த பேடு வந்து பக்கத்து குண்டில் இறங்கவே செய்யாது. அது இன்றைக்கி பறந்த உடனே கைக்கு கிடைக்குமோ என்னதோன்னுட்டு ஒரு சின்ன சங்கடம் ஆகிப்போச்சு. இது அவ்வளவு இதில் தான் இந்த புது லேப்டாப்பை நாங்கள் வந்து செட் பண்ண போகிறோம். இந்த தட்டில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ.
கூட்டை பிரித்து அங்கே நம்ம மாற்றி ஃபிட் பண்ணிகிட்ருக்கோம். 1000 பறந்த புறா வெளியே வந்துட்டு பாவம் அது கூட்டை காணோம் காணோம் தேடிக்கிட்டே எனக்கு சுற்றி சுற்றி பறக்குவு. இங்கே தானே நம்ம கூட இருந்து இருந்துன்னுட்டு இந்த கூட்டுக்கா தான் கிடந்து வெளியே சாடினது. அங்கேயும் இங்கேயுமா பறந்துட்டே தெரிவு கூட்டை காணான்னுக்கிட்டு.
சரி, அதுக்கு ஜோடியை தான் தூக்கி வெளியே விடணும். அது அந்த கூட்டுக்குள்ளே போகும். அது பாவம் எங்கே போனாலும் கூடு இருந்த இடத்துல தான் வந்து நிற்கு. நான் போவு, தேடி போவு, அப்படியே போயிட்டு இனி இந்த இங்கே தரையில் தான் வந்து இறங்கும். நான் வருவு வருவு. அந்த பாவம் அந்த கூடு இருந்த இடத்துல தான் வந்து வந்து நிற்கு. சரி, அதுக்கு பொட்டையை இனி தூக்கி கூடால விட்டு பார்ப்போம். அப்படியே கூட்டுக்குள்ளே போவான்னு ஃபீமேலை தூக்கி விட்டு பார்ப்போம். இதுதான் அதோட ஃபீமேலு. ஃபீமேல் நமக்கு அந்த கூட்டுக்குள்ளே போயிடும். ஃபீமேல் இந்த கூட்டுக்குள்ளே தான் சாடும். பா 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 பா. இதெல்லாம் நம்ம யங்ஸ்டர். இதுக்கு இற வைப்போம்.
ஒரு சில லாங் டிஸ்டன்ஸ் புறாக்கள் எப்படி தான் பக்கத்தில் புறா இருந்தால் கூட பக்கத்து கூண்டில் இறங்கவே செய்யாது. அது என்றைக்கும் இருந்த கூண்டிலேயே தான் இருக்கும். அப்படி ஒரு சில கேரக்டர் உள்ள புறாக்கள் தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதில் இந்த புறா வந்து இந்த 1000 கிலோமீட்டர் பறந்த புறாவை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது எனக்கு. அது கூடு பிரிஞ்சால் கூட அதே இடத்துல தான் வந்து வந்து இறங்கிச்சு. ஆனால் அந்த புறாயை வந்து சாயங்கால நேரத்தில் தான் இருட்டை விட்டு அதனுடைய ஃபீமேலை கண்ட்ரோல் வச்சு அந்த புறாயை பிடிச்சோம். ஏன்னா பக்கத்து கூண்டுலேயும் வேறு ஆள் வளர்க்க கூண்டுலேயும் நிறைய புறா உண்டு. சில நேரம் தவறுதலாக அங்கங்கே போய் அவங்க கூண்டில் போய் இறங்கிடக்கூடாது, அந்த ஒரு சின்ன பயமும் இருந்து. ஏன்னா அவங்களும் 1000 கிலோமீட்டர் புறா பறந்த புறாயே யார் தான் பிடிச்சா தருவா, அதனால கிடைக்காது. என்னன்னையும் அந்த புறாயை வந்து நம்ம கூண்டில் பிடிச்சிட்டோம்.
இனி அடுத்த லாஃப்ட்டு போட்டு புதிய லாஃப்ட்டில் நம்ம அடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்த வீடியோக்கள்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம்.